அடுத்ததாக, எதிர்காலத்தில் புவி எதிர்ப்பு விசை தொழில்நுட்பத்தின் மூலம் லிஃப்ட் செயல்படும். எந்தவித துணையும் இல்லாமல் அந்தரத்தில் ஒரு லிஃப்ட் பறப்பது போன்று செயல்படும். இந்த தொழில்நுட்பத்தால் ஒரு லிஃப்டின் எடை குறைக்கப்படும். நாம் ஏறி தங்கு தடையின்றி பயணிக்கலாம். எடையை குறைக்க இந்த தொழில்நுட்பம் பயன்படும். இருந்தும் மேலே செல்வதற்கும் கீழே இறங்குவதற்கும் வேறு விசை பயன்பாட்டிற்கு வரும். இந்த முறையில் பல மாடி கட்டிடங்களிலும் லிஃப்ட் வசதி செய்யப்படும். ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் கட்டிடத்தை விட்டு வெளியேறும் நிலையில் குதிப்பதற்கு பதிலாக மாற்று வழியில் இந்த தொழில்நுட்பம் பயன்படும். அதற்கு வேறு பதிவில் காண்போம். இந்த தொழில்நுட்பத்தில் இயங்கும் வாகனத்தை பற்றி வேறு பதிவில் காண்போம். அடுத்ததாக, எதிர்ப்பு விசை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கார் பார்க்கிங் செய்யவும் புதிய கருவிகள் எதிர்காலத்தில் வரும். ஒரு பொது கட்டிடத்தின் முன் நாம் கார் பார்க்கிங் செய்த பின் அது தன்னால் மேலே பறந்து கார் பார்க்கிங் இடத்தில் வரிசையாக நின்றுவிடும். மீண்டும் தேவைப்படும் போது பார்க்கிங்கில் இருந்து தரைத்தளத்திற்கு கார் தன்னால் வந்துவிடும். பல அடுக்குமாடி கட்டிடத்தில் பார்க்கிங் செய்திருந்தாலும் தரைக்கு தன்னால் வரும். இங்கு புவி எதிர்ப்பு விசை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி லிஃப்ட் உருவாக்கப்படும். அடுத்ததாக, ஒரு கட்டிடத்தின் உச்சியில் கண்ணாடிகளை துடைக்கும் பணிக்கு மனிதனுக்கு பதிலாக எதிர்காலத்தில் ரோபோட்கள் செயல்படும். ரோபோக்கள் தன்னால் அதை சரியாக செய்தாலும் அது கயிறில் தூங்காமல் புவி எதிர்ப்பு விசை கருவியை உடலில் பொருத்திக் கொண்டு அந்தரத்தில் நின்றபடி தனது பணியை செய்யும். இவையெல்லாம் குறுகிய காலமே பயன்படும். அதன் பிறகு வேறு மாற்றுத் திட்டம் வந்துவிடும். அடுத்ததாக, விமானத்தில் ஆபத்தான நிலையில் பாராசட் கொண்டு தரையில் குதிக்கும் நிலைக்கு மாற்றாக அந்த விமானத்தின் நாற்காலியுடன் தரையில் மெல்ல இறங்கும் தொழில்நுட்பம் வரும். அதாவது அந்த இடத்தில் எதிர்ப்பு விசை தொழில்நுட்பமும் மேலும் சில தொழில்நுட்பமும் செயல்படும். அதாவது விமானத்தின் விபத்துக்குள்ளாகும் நேரத்தில் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் பயணிகள் தன்னால் வெளியேற்றப்பட்டு பாராசூட் விரிவதற்கு பதிலாக ஈர்ப்பு விசை இல்லாத நிலையை உருவாக்கி மெல்ல தரையிறக்கம் நடைபெறும். இதில் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக அணைக்கும் தொழில்நுட்பம் அதில் இருக்கும். அதோடு சிறிய உடைந்த பொருள்கள் மேலே தாக்க வந்தால் அவற்றையும் எதிர்ப்பு விசையினால் தாக்கும் தொழில்நுட்பமும் அதில் இருக்கும். இதில் உயிர் சேதம் தவிர்க்கப்படும். இதோட வேறு எந்த பொருளும் மோதாதபடி சென்சார் உதவியுடன் இறக்கம் நடைபெறும். மேலும் பல தற்காப்பு உதவி கருவிகளும் அதில் பொருத்தப்பட்டிருக்கும். மனிதனின் கூடுதல் திறனினால் விபத்துக்களை கண்டறியும் ஆற்றல் இருந்தாலும் சில இடங்களில் விபத்துக்கள் நடைபெறும். மனிதர்கள் அனைவரும் முழு திறனுக்கு மாறும் காலம் வரும் வரை இந்த தொழில்நுட்பங்கள் பயன்படும். அதன் பிறகும் மனிதனின் செயல்பாடுகள் மாற்றம் அடைந்த பிறகும் இத்தகைய தொழில்நுட்பங்கள் தேவைப்படும்.